வணக்கம் நண்பர்களே, சேனல் Arqam சார்பாக ஆர்டிஎஸ் இந்து தமிழ் நாளிதழில் வந்து இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு இது எழுதியிருக்காங்க. அது என்னன்னாக்கா, டங்ஸ்டன் சுரங்க அனுமதி ரத்து மக்கள் குரலுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. இதை வந்து இது கொஞ்சம் முக்கியமான ஒரு சில விஷயங்கள் ஏற்கனவே ஒரு இது நான் போட்டதாக ஒரு ஞாபகம் இருக்குது. இருந்தாலும் வந்து இவங்க இது எழுதியிருக்காங்க. இது சம்மந்தமாக கொஞ்சம் சின்னதாக ஒரு படிச்சுட்டு அதை சொல்லுவோம். தமிழகத்தின் நாயக்கர்பட்டி, அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் டங்ஸ்டன் கனிமச் சுரங்கம் அமைக்க வேதாந்தா குழுமத்தை சேர்ந்த நிறுவனத்துக்கு அளிக்கப்பட்டிருந்த அனுமதி ரத்து செய்யப்பட்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. தன்னெழுச்சியாக போராடிய மக்களுக்கு கிடைத்த வெற்றி இது. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரிட்டாப்பட்டி உட்பட ஒரு இருபதாயிரம் ஹெக்டேர் பரப்பில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க இரவு சுரங்கம் தோண்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பரில் ஏலம் மூலம் மத்திய அரசு அனுமதி அளித்தது. இதன்படி மேலூர் தெற்கு மே மேலூர் தெற்கு தெரு, முத்துவேல்பட்டி, குளின குளினிப்பட்டி, கிடாரிப்பட்டி உள்ளிட்ட பகுதிகள் சு சுரங்கத்துக்காக ஒதுக்கப்பட்ட பகு பகுதிகளாக அறிவிக்கப்பட்டன. இவற்றில் உயிர்ப்பன்மை மிகுந்த பகுதியும் தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியும் இடம்பெற்றதால் சுற்றுச்சூழல் வரலாற்று ஆர்வலர்கள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பியது. ஏற்கனவே இருபத்தி ரெண்டில் வரலாற்று ஆர்வலர்கள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பியது. ஏற்கனவே இருபத்தி ரெண்டில் அரிட்டாப்பட்டி, மீனாட்சிபுரம் ஆகிய பகுதிகளில் நூற்றி தொண்ணூற்றி மூணு புள்ளி அப்புறம் இரநூத்தி பதினைந்து ஹெக்டேர் அளவிலான நிலப்பகுதியை உயிர்ப்பன்மை சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டின் கீழ் பல்லுயிர் பாரம்பரிய பகுதியாக தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே வந்து இந்த பகுதி வந்து இந்த பல்லுயிர் பாதுகாப்பு இதுன்னு சொல்லிட்டு இவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டின் கீழ் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னாக்கா இது வந்து அந்த அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டு சட்டத்தின் கீழே அந்த இது பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா இது என்ன தான் மக்கள் வந்து அங்கே போராடினாலும் வந்து நேரம் வந்து அவங்க வந்து அந்த சுரங்கத்தை கண்டிப்பாக வந்து ஏற்கனவே அவங்க வந்து ஒப்பந்தத்தை வந்து அந்த வேதாந்தா குழுமத்துக்கு வந்து கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அதை இது பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து எடப்பாடியார் வந்து சட்டமன்றத்தில் வந்து அவருடைய அந்த வீரியமிக்க உரை இது வந்து பெரிய ஒரு மூல காரணம். அவங்களால வந்து அதாவது பத்து மாதமாக கம்முன்னு இருந்துட்டு இந்த இடத்துல இது இருக்குது, இந்த அனுமதியை வந்து நாங்களே நேரடியாக எங்கள் மாநில அரசே நாங்கள் இதை கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் இது பண்ணிவிட்டு கடைசியில் வந்து எடப்பாடியாரை வந்து அங்கே ஒரு பெரிய ஒரு ஆக்ரோஷமான அவர் ஆற்றிய அந்த உரையில் தான் வந்து கிடுகிடுத்து போய் கடைசியில் வந்து சட்டமன்றத்தில் வந்து இப்படி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இது வந்து அந்த மக்களுக்கு கிடைத்த வெற்றி. அந்த மக்களுடைய தன்னெழுச்சி போராட்டமும் ஒரு காரணம். அதே நேரத்தில் நல்ல ஒரு எதிர்க்கட்சியாக தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர், என்ன தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர் சேர்ந்து இதை வந்து அவர் அவருடைய அந்த குரலுக்கு வந்து கிடைச்சது தான். ஆனால் இவங்க பாருங்கள், இவங்க சொல்லுவாங்க பாஜகவும் வந்து அதிமுகவும் கள்ள கூட்டணின்னு. இவங்க வந்து அவங்களுக்கு பத்து மாதத்துக்கு முன்னாடியே வந்து சொல்கிறாங்க, எங்களுக்கே அந்த உரிமையை கொடுங்க, நாங்கள் ஏலம் விட்றோம்னு சொல்லிட்டு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை வந்து இப்போ கேன்சல் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? யார் கள்ள கூட்டணி? நீங்களே இதை வந்து மக்களாகி நீங்களே வந்து இதை வந்து முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா அதனால் வந்துட்டு இது வந்து இவங்களுடைய நாடகமெல்லாம் வந்து இனிமேல் வந்து எடுபடாது. இனிமேல் இவங்களோட நாடகம் எடுபடாது. எடப்பாடியாரை வந்து விடவும் மாட்டார். அவர் பிடிச்சிட்ட பிடிச்சிட்டாரு உடும்பு பிடி. இனிமேல் அவர்கிட்ட இருந்து வந்து இந்த தமிழ்நாடு அரசு வந்து தப்ப முடியாது. எந்த எந்த இதுனாலும் சரி இனிமேல். ஆமாம், அவர் கண்டிப்பாக வந்து விட மாட்டார். ஏன்னா அது அதனால் வந்துட்டு ஆட்சியாளர்கள் வந்து உங்களுடைய எடுத்து வைக்கக்கூடிய அடிகளை வந்து சரியாக எடுத்து வைங்க. ஆமாம், நான் மக்களுக்கு வந்து மக்களுக்காக மக்களுக்காக நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இருக்காதீங்க. ஆமாம், இது இதுதான் இப்போ நம்ம வந்து சொல்லக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி அந்த டாஸ்மாக்கில் பத்து ரூபா வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறான், குடிகாரன் அதை கொடுத்துட்டு தான் இருக்கிறான். இன்றைக்கே வந்துட்டு எல்லா எல்லா ப பக்கமும் வந்து மக்கள் அரசு மக்கள் அரசுன்னு சொல்லிட்டு இது பண்ணிவிட்டு அதாவது எந்த நேரத்தில் போனாலும் வந்து சாராய கடையில் வந்து சாராயம் கிடைக்குது. இது மக்களாட்சியா இது? ஒரு டைமிங் இருக்குதுன்னு சொன்னாக்கா ஏதோ ஓரளவுக்கு வந்து அது குடியை க கட்டுப்படுத்தணுன்னா எவனா ஒருத்தன் இருந்துட்டு அங்கே இருந்துட்டு க கதவை தட்டிட்டு வெளியில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் வந்து விற்கிறானுங்களே, இதெல்லாம் வந்து அரசு கவனிக்கணும். என்ன பண்ணுறாங்க? இது இதை எடுத்து காட்டணுன்னாக்கா, ஃபோக்கஸ் பண்ணி காட்டணுன்னாக்கா தமிழ்நாட்டில் வந்து முக்கிய நகரங்களில் வந்து எல்லா கடையுமே மாட்டோம். ஆமாம், இது இதை வந்து எடுத்து காட்டணும் அப்படின்னாக்கா என் நான் வந்துட்டு சென்னை டு ஈரோடு இந்த இந்த பகுதியெல்லாம் வந்து அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருக்கேன். அங்கங்கே ரயில்வே ஸ்டேஷனு எங் எந்த பகுதி பார்த்தாலும் காலையில் பார்த்தீங்கன்னாக்கா டீ குடிக்க போகிறானுங்களே இல்லையா, அங்கே போய் பத்து ஐம்பது பேர் கம்மி இல்லாத வந்து இங்கே அங்கே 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 ஓரம் நிற்கிறானுங்க, நின்று வாங்கி குடிக்கிறாங்க. அதிகாலை ஆறு மணிக்கு சொல்கிறேன். அதனால் இதெல்லாம் வந்து அரசு கவனிக்கணும். மக்களை வந்து குடிகாரர்களாக்கி ம மக்களினுடைய மதியை மயக்கி நம்ம வந்து ஆண்டுக்கிட்டு இருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வச்சாக்கா அது வந்து பெரிய தவறான முன்னுதாரணமாகிடும். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கவனிங்க. மக்களுக்கான எதிர் மக்களுக்கு தீங்கான விஷயங்கள் எதுலேயும் இனிமேல் வந்து கையில் எடுக்காதீங்க. நன்றி, வணக்கம். ஆர்டிஎஸ்.